அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ரெகுலராக இந்த ஒரு பழம் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடல் எடையை குறைக்கிறதுக்கு அது உதவுது, சர்க்கரையை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கு அது உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கேன்சர் கூட வராமல் தடுக்குது அப்படின்னு சொல்லும்போது அது என்ன பழம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ரொம்ப ஆர்வமாக இருக்கோம் இல்லைங்களா? உடல் எடையை குறைக்கிறதுக்கும் சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கும் ஈவன் கேன்சர் வராமல் தடுக்கிறதுக்கும் நம்ம ரெகுலராக இந்த ஒரு பழத்தை வந்து எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இது எப்படி நம்மளுடைய உடல் எடையை வந்து குறைக்குது, அதே மாதிரி வந்து நம்மளுடைய சர்க்கரை வந்து எப்படி கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய கட் பாக்டீரியாஸ் பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம சமீபத்தில் நிறைய ஆராய்ச்சிகள் வந்து நடக்குது. நம்மளுடைய கட் பாக்டீரியாஸ் வந்து இம்பேலன்ஸ்டாக இருந்தது அப்படின்னா நம்ம உடம்புக்குள்ளே இன்ஃப்ளமேஷன் அப்படிங்கிறது உண்டாகும். ஸோ இந்த இன்ஃப்ளமேஷன் உண்டாச்சு அப்படின்னா அது உடல் எடையை வந்து அதிகரிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். நம்ம சமீபத்தில் நிறைய செலிப்ரிட்டிஸ் கூட இதை பற்றி பேசி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இன்ஃப்ளமேஷன் அப்படிங்கிறது உடல் எடையை வந்து அதிகப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கட்டில் இருக்கக்கூடிய மியூக்கஸ் அப்படிங்கிறது வந்து பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா இதனால நமக்கு லீக்கி கட் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து வருது. அந்த லீக்கி கட் அப்படிங்கிறது தான் வந்து உடலில் உண்டாகக்கூடிய ஆட்டோ இம்யூன் டிசார்டர் எல்லாத்துக்குமே அதுதான் வந்து காரணம் அப்படிங்கிறதையும் இந்த சமீபத்திய ஆராய்ச்சிகள் எல்லாமே நிரூபிச்சிருக்கு. பட் நம்மளுடைய சித்தர்கள் வந்து இதை முன்னாடியே வந்து சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு நாலு மாதத்துக்கு ஒரு முறையும் நீங்கள் பேதிக்கு மருந்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா நல்ல ப்ரோபயாட்டிக் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை அன்றைக்கி நம்ம எடுக்கும் பொழுது நம்ம கட் பாக்டீரியாஸ் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும், நமக்கு நோயே வராது அப்படிங்கிறது தான் வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. அதே விஷயத்தை தான் இந்த நவீன ஆராய்ச்சியுமே வந்து நிரூபிக்குது. ஸோ நம்மளுடைய கட் பாக்டீரியாஸ் வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும் அப்படின்னா அதில் ஒரு சில நல்ல பாக்டீரியாஸும் வந்து இருக்கணும். அதில் முக்கியமான ஒரு பாக்டீரியா என்ன அப்படின்னா அக்கர்மான்சியா மியூசினிஃபில்லா அப்படிங்கிற ஒரு ரீசெண்டாக ஒரு பாக்டீரியா பற்றி வந்து ஆராய்ச்சிகள் நடந்திருக்கு. ஸோ இந்த வகையான பாக்டீரியாஸ் வந்து நமக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா நமக்கு கேன்சர் வராமல் வந்து தடுக்கலாம். ஈவன் கேன்சர் நோயாளிகளுக்கு கூட இந்த பாக்டீரியாஸை வந்து அவங்க கட்டில் வந்து அதிகப்படுத்துறதுக்கான முயற்சிகளும் வந்து நடக்குது. அதன் மூலமாக கேன்சரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளும் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து சர்க்கரை வியாதியும் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருது. அதே மாதிரி உடல் எடையை குறைக்கிறதுக்காக சில நவீன மருந்துகள் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ அது வந்து ஒசாம்பிக் அப்படிங்கிற ஒரு நவீன மருந்து. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிஎல்பி ஒன் ஆக்டிவேட்டர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த ஒரு ஆக்டிவேஷனும் நம்ம சொல்லக்கூடிய இந்த அக்கர்மான்சியா மியூசினிஃபிலா அப்படிங்கிற அந்த ஒரு கட் பாக்டீரியா அதிகமாக யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே வந்து இந்த ஜிஎல்பி ஒன் ஆக்டிவேஷன் அப்படிங்கிறது தானாகவே வந்து நடக்குது. இதனால் நமக்கு பசியை வந்து உணரக்கூடிய அந்த ஹார்மோனோட அளவு வந்து கம்மியாகும். திருப்தியை உணரக்கூடியது, நம்ம கொஞ்சம் சாப்பிட்டாலும் நல்ல ஒரு திருப்தியான மனநிலையை கொடுக்கக்கூடியது, அடிக்கடி பசி உண்டாகாமல் இருக்கிறதுக்கு வந்து லெப்டின்கிற ஒரு ஹார்மோன் வந்து நமக்கு தேவை. அதனுடைய சென்சிட்டிவிட்டியும் வந்து இந்த வகையான பாக்டீரியா யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு வந்து இது அதிகமாகவே வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய வளர்சிதை மாற்றத்தோட அளவையும் வந்து இது அதிகப்படுத்துது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக இது வந்து நம்ம உடல் எடையை குறைக்குது. ஸோ அது என்ன வேதிப்பொருள் அப்படின்னா எலாஜிடானின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள். இந்த எலாஜிடானின் வந்து எதில் அதிகமாக இருக்குது அப்படின்னா மாதுளம் பழத்தில் அதிகமாக வந்து இருக்குது. ஸோ ரெகுலராக ஒரு மாதுளை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நம்மளுடைய கட் பாக்டீரியாஸில் ஒரு குறிப்பிட்ட வகையான நல்ல பாக்டீரியாஸை வந்து அதிகப்படுத்துது. அதாவது அக்கர்மான்சியா மியூசினிஃபிலா அப்படிங்கிற பாக்டீரியாஸை வந்து அதிகப்படுத்துது. இதனோட வேலை என்ன அப்படின்னா, இந்த மியூசினிஃபிலா அப்படிங்கிற ஒரு பேரே வந்து என்ன அப்படின்னா, இது நம்மளுடைய கட் பாக்டீரியாஸில் மூலமாக வந்து என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுடைய குடலில் இருக்கக்கூடிய மியூக்கஸ், ஸோ சளிச்சவ்வு அப்படின்னு சொல்லுவோம், இந்த பகுதியை வந்து அது பலப்படுத்துது. ஸோ அந்த மாதிரி பலப்படுத்துறதன் மூலமாக நம்மளுடைய குடலுக்குள்ள தேவையில்லாத, சரியா செரிமானமாகாத டாக்ஸின்ஸ் வகையான விஷயங்கள் எல்லாமே உள்ள போகிறத வந்து இது தடுக்குது. ஏன்னா யாருக்கெல்லாம் இந்த மியூக்கஸ் வந்து குறைவாக இருக்கும், ஸோ அந்த மியூக்கஸ் குறைவாக இருக்கும் பொழுதெல்லாம் நமக்கு வந்து லீக்கி கட் அப்படிங்கிற ஒரு சிண்ட்ரோம் வந்து வருது. ஸோ நம்மளுடைய செரிமானமாகாத உணவுப் பொருட்கள் நம்மளுடைய ரத்தத்துக்குள்ள கலக்க ஆரம்பிக்கும் போது நம்ம உடலுக்குள்ள ஆட்டோ இம்யூனிட்டி அப்படிங்கிறது வந்து ட்ரிகர் ஆகுது. ஸோ இந்த ஒரு விஷயம்தான் இன்றைக்கு ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்லேருந்து உடல் எடை அதிகமாகிறது, அதே மாதிரி தைராய்டு வகையான பிரச்சனைகள், இந்த மாதிரி இன்னும் டைப் ஒன் டயபெட்டிஸ் வரைக்கும் இதுதான் வந்து ஒரு காரணமாக வந்து இருக்குது. ஸோ இந்த ஒரு கட் மியூக்கஸை வந்து இந்த வகையான பாக்டீரியங்கள் வந்து கரெக்டாக பேலன்ஸ்டாக வந்து கொண்டு வர்றதுனால நமக்கு அந்த பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்குது. ஸோ அதனால் ரெகுலராக ஒரு மாதுளை வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. இந்த இலாஜிடானின் அப்படிங்கிற இந்த பாலிஃபீனால் வேற எதுலெல்லாம் இருக்குது அப்படின்னா வால்நட்ஸில் வந்து இருக்குது, அதே மாதிரி வந்து கொய்யா இந்த மாதிரியான பழங்கள்லாம் வந்து இருக்குது. ஸோ இந்த வகையான உணவுப் பொருட்களையும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் அதிகபட்சமாக எதில் இருக்குது அப்படின்னா மாதுளையில தான் வந்து இருக்குது. அதுவும் நாட்டு மாதுளை, விதை இருக்கக்கூடிய இந்த மாதுளை கொஞ்சம் வந்து ஒரு புளிப்பு துவர்ப்பாக வந்து இருக்கும் இல்லைங்களா, அந்த வகையான மாதுளையை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உடல் எடையும் வந்து குறையும், சர்க்கரையும் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வரும், கேன்சரும் வராம தடுக்கலாம். ஒருவேளை கேன்சர் வந்திருந்தாலும் அதற்காக நம்ம செய்யக்கூடிய ட்ரீட்மெண்ட்னால நமக்கு நிறைய பக்க விளைவுகள் வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த கேன்சர் பரவுறதையும் வந்து இது தடுக்குது அப்படிங்கிறதும் வந்து அந்த ஆராய்ச்சிகள் எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்து ரெகுலராக நீங்கள் உணவுக்கு அப்புறமா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா நீங்கள் வந்து இந்த மாதுளை வந்து எடுத்துக்கிட்டீங்க, ஒரு மிட் மார்னிங் ஸ்நாக் மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஸோ காலை ஒரு பதினோரு மணி போல் ரெகுலராக நீங்கள் மாதுளை வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உடல் எடையை வந்து குறைக்கலாம். இல்லை காலையில் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ மாதுளையை வந்து நீங்கள் ஒரு உணவாக வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய உடற்பயிற்சியை வந்து நீங்கள் தொடங்கலாம். ஸோ ஏதாவது ஒரு வேளையில் நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு மாதுளை வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய எலாஜிட்டானின் அப்படிங்கிற பாலிஃபீனால் நம்மளுடைய கட்டில் இருக்கக்கூடிய அக்கர்மான்சியா மியூசினிஃபிலா அப்படிங்கிற பாக்டீரியங்களை அதிகமாக்குறதன் மூலமாக நம்ம உடல் எடையை வந்து குறைக்குது. ஏன்னா நம்மளோட உடலில் வந்து ஜிஎல்பி ஒன் ஆக்டிவேட்டர் அப்படிங்கிற விஷயத்தை வந்து அதிகப்படுத்துறதுனால இது வந்து உடல் எடையை வந்து குறைக்குது. அதே மாதிரி நம்ம கட் பாக்டீரியாஸை வந்து பேலன்ஸ்டாகவும் வச்சுருக்கு. ஸோ இது வந்து கட்டில் இருக்கக்கூடிய மியூக்கஸையும் வந்து அதிகப்படுத்துறதுனால லீக்கி கட் அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனையெல்லாம் வந்து வராமல் தடுக்குது. ஸோ இதனால் சர்க்கரையும் வந்து இது கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து கொண்டு வருது. ஸோ கேன்சரும் வராமல் தடுக்குது. ஸோ இத்தனை பலன்கள் வந்து இருக்கிறதுனால நீங்கள் டெய்லி ஒரு மாதுளை வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உடல் எடையும் வந்து குறைச்சிக்கலாம், சர்க்கரையும் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். ஸோ கேன்சர் வராமலும் தடுக்கலாம், வந்தாலும் அதற்கான ஒரு ட்ரீட்மெண்ட் கூட வந்து இதை சேர்த்து எடுத்துக்கும் போது நல்ல பலன்களை வந்து பெறலாம். ஸோ இன்னைக்கு உடல் எடையை குறைக்கிறதுக்கு ரெகுலராக எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு பழம் பற்றி பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நம்ம குடலில் இருக்க பாக்டீரியாஸை எப்படி வந்து பேலன்ஸ்டாக கொண்டு வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக ரெகுலராக ஒரு மாதுளை வந்து எடுத்துக்கோங்க. இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.